Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் மோர் குழம்பு தான் வைக்க போகிறேன். இப்போ அந்த மோர் குழம்புக்கு வந்துட்டு கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் மோர் நிறையா இருக்குது, நிறையா உர ஊற்றியாச்சு, கொஞ்சம் மீந்து போச்சு அப்படின்னா அந்த மோர் குழம்பு நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப புளிப்பு அதிகமாக உள்ள மோராக எடுத்துக்காதீங்க. அப்படி சப்போஸ் இருந்தால் கூட கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் தூக்கலாக போட்டாக்கா ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ நான் வந்துட்டு இப்போ தயிர் கொஞ்சம் இருக்குது அதிகமாக, அதனால் இன்றைக்கி மோர் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இந்த மோர் குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், வெண்டைக்காய் தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து இதை கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். தயிர் வந்து தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இது போதும், பாக்கி உர ஊற்ற வச்சுக்கலாம். இவ்வளோ தயிரை வச்சுக்கிறேன், இது போதும் இந்த தயிர், பாக்கி உர ஊற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து விஸ்கு ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம இப்படி வந்து கலந்துக்கலாம். இப்படி கலந்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு இப்படி வந்துட்டு உங்களுக்கு ம மத்து வச்சு இல்லைன்னா கடைஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு சும்மா ஒரு அடி அடிச்சிங்கனாக்கா நல்லா உங்களுக்கு திப்பி திப்பி இல்லாமல் கரெக்டாக வந்துடும். நான் இப்போ விஸ்கு வச்சே வந்து கலந்துக்கிறேன். இப்படி கலந்துங்க நல்லா பாருங்கள், நல்லா வந்து விஸ்கு வச்சே கலந்தாச்சு. உங்களுக்கு வந்துட்டு இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க, நல்லா சூப்பராக வந்து பாருங்கள் இப்படி ஆகிட்டு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இதில் போட்டுடலாம். இதை கலந்து வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மோர் குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப திக்காக வச்சிங்கனாக்கா அந்த அளவுக்கு சாப்பிட பிடிக்காது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம அடுத்து துவரம் பருப்பு வந்துட்டு நம்ம இதில் அரைச்சி போட போகிறோம். அதனால் துவரம் பருப்பு போட்டோம்னா கொஞ்சம் திக்காயிடும். அதனால் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட கலந்துக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும். இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து அடுத்து நம்ம என்னென்ன பொருள் அரைக்கலாங்கிறத பார்த்தலாம். அந்த பாருங்கள், ரெண்டு ஸ்பூனு வந்துட்டு துவரம் பருப்பை வந்து நான் ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். அந்த குழம்பு வைக்க போகிறோன்னே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்து போட்டுக்கலாம். போட்டாச்சு துவரம் பருப்பு. அடுத்து பாருங்கள், வந்துருங்க தனியா சும்மா ஒரு அரை ஸ்பூனு சூப்பராக இருக்கும், போட்டு பாருங்கள். மல்லின்னு சொல்லுவாங்களே அது, சீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
இஞ்சி காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், அதை உடச்சிருக்கேன் ரெண்டு ரெண்டாக, அதை போட்டுக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூனு, நல்லா ஒரு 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 ஸ்பூன் ஃபுல்லாக இருக்கும், இதை போட்டுடலாம். நீங்கள் இப்படி திருவுலைனாக்கா அப்படியே பேத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காவை அப்படியே பத்தையாக பேத்து நல்லா ஒரு கொஞ்சமாக ஒரு அளவுக்கு போட்டுங்க, ஒரு பத்து அளவுக்கு போட்டுக்கலாம், ரொம்ப போட வேணாம், அவ்வளோதான். இப்போ அரைக்கிற பொருள் இவ்வளோதாங்க. இது நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த மோர் கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் அதை கலந்துடலாம். இப்போ இதை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ கொதிச்சதுனாக்கா இப்போ தண்ணி நம்ம வந்துட்டு எப்படியும் ஒரு சும்மா ஒரு கொதி வரும், அப்போ வந்து திக்காக போயிடும். அதனால் வந்து ஏற்கனவே நம்ம தண்ணி கலந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். திக்காக வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு அடுப்பில் சூடானோன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். அதனால தான் உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து பத்தாத மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது ஒரு பக்கம் அப்படியே மூடி வச்சிடலாம், இது இருக்கட்டும். நம்ம தாளிக்கிற பொருளெல்லாம் பார்த்துடலாம். இந்த பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள், சீரகம் கொஞ்சமாக, ஏற்கனவே நம்ம அரைச்சிருக்கோம், இது கொஞ்சமாக சீரகம், ஒரு கொஞ்சம் தான், ஒரு நாலு சீரகம் வாங்கல அது. காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் வந்துட்டு ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோ தான். இதுக்கு வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு தேவையானது எண்ணெய் வந்து ஊற்றி நம்ம தாளிக்கணும். இப்போ இந்த வெண்டைக்காய் இருக்குது, இந்த வெண்டைக்காய் வந்து நான் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் இப்போ அந்த வெண்டைக்காய் போடுறதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெறுசாக கூட அப்படியே வச்சுக்கலாம். வெண்டைக்காய் போடாமல் இப்போ இதை தாளிச்சிட வேண்டியதான் அடுத்து. அப்படி இல்லைன்னா பூசணிக்காய் போடுங்க, இல்லைன்னா வடை மாதிரி செஞ்சு கூட இந்த மோர் குழம்புலாம் போடுவாங்க, அதுவும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து டக்குன்னு வந்து ஈஸியாக வேலை முடியணும்னா நம்ம இதை மாதிரி மோரை கலந்து வச்சுக்கிட்டு இதை மாதிரி தாளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். துவரம் பருப்பு போடாமல் கூட நீங்கள் அப்படியே தாளிக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்துட்டு இப்போ நான் வெண்டைக்காய் போட போகிறேன். வெண்டைக்காய் வதக்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நம்ம மோர் குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது. வெந்தயம் போட்டுடலாம், காஞ்ச மிளகா, சீரகம், வெங்காயம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, வெண்டைக்காய் போட்டுடலாம். ஏற்கனவே வதக்கியாச்சு, சும்மா ஒரு பரட்டு. இப்போ நம்ம இப்போ கலக்கி வச்சுருக்கோம்ல மோர், அதை அதில் ஊற்றிடலாம். மோர் ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள் எப்படி நுரைச்சிட்டு வருது. சும்மா இப்படி கலக்கி விடுங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது மாதிரி வந்துட்டு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும் வந்துட்டு குழம்பு. ரொம்ப வந்துட்டு திக்காக இருந்துச்சுனாக்கா மோர் குழம்பு அந்தளவுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சூடாக சூடாக இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். அப்படியே இறக்கி வச்சப்போனா, ஏன்னா அது துவரம் பருப்பு இல்லை அது. அடுத்த கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான். அடுத்த கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுங்க. ஸ்டவ்வு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். அதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், மோர் குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதாங்க. என்னோடய ஸ்டைலில் வந்துட்டு நான் சூப்பரான ஒரு மோர் குழம்பு வச்சுட்டேன். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி தண்ணியாக கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இருந்தால் தான் மோர் குழம்பும் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி மோர் குழம்பு வைப்பீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. பாருங்கள், மோர் குழம்போட இப்போ சாப்பிட போகிறேன். அப்பளம் பொரிச்சிருக்கேன். இந்த கத்திரிக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். இந்த கத்திரிக்காய் வறுவல் கூட நான் வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோ வேணால் சொல்லுங்கள், அதையும் நான் வந்துட்டு போடுறேன். சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் வறுவல். இது வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் மாடல்லே வந்து செய்கிறது. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது, சுட சுட. நல்லா வந்து நிறையா ஊற்றி சாப்பிடணும் இந்த மோரெல்லாம், மோர் குழம்பெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வறுவலோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் அப்பளமும் வச்சுக்குவோம். சாப்பிடுங்க. நான் சாப்பிட போகிறேன். நன்றிங்க.